ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ADS ட்ரேடர்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. இது குர் குர்த்திங்க, ஓப்பன் சைடு ஓப்பன் குர்த்தி, லிவா ஃபேப்ரிக்குங்க, ஒரிஜினல் Brand. சைஸ் வந்து ஸ்மால் சைஸுங்க. கலர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா யூனிக்காக பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அன்பிராண்டில் போடுற சைஸை விட இது எக்ஸல் போடுறவங்க எஸ் போட்டாவே போதுங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. உள்ள டிச்சிங் பாருங்கள், நல்லா ஓவர்லேக் பண்ணி எந்த ஒரு பிசுறு இல்லாமல் நீட்டாக இருக்குங்க. லிவா ஃபேப்ரிக்கு, ஜியா ஜியா பிராண்டுங்க. ஓகேங்களா? ஒரிஜினல் பிராண்டுங்க இது. இதோட இதோட M R P rate, showroom M R P rate வந்து செவன் டபுள் நைனுங்க. எங்கள் கிட்ட நீங்கள் வாங்குறது ஃபோர் செவன்ட்டிங்க, ப்ளஸ் ஷிப்பிங் வரும். எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் இருக்குங்க. ஹேண்டு வந்து த்ரீ ஃபோர்த்துங்க. அதுக்கும் கீழே உங்களுக்கு பட்டு மாதிரி லைனிங் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வீடியோ போடுறேங்கண்ணா. கட்டிங் வந்து அவ்வளோ நல்லா சூப்பராக சேஃப் கட்டிங் வந்து நல்லா அவ்வளோ நல்லா அழகாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஷேப் வந்து நல்லா வருங்க. ஷேப் பாருங்க. எம்மு போடுறவங்க எஸ் போடலாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? அதில் என்ன நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் இருக்குது. நான் ஒ ஒவ்வொரு மாடலாக ஒவ்வொரு நாளைக்கு காமிக்கிறேங்க. எல்லாமே இது வந்து லிவா பிராண்டோடதுங்க. லிவா Brand, ஒரிஜினல் லிவா பிராண்டுங்க.